அம்பாள் இங்கே பிரத்யட்சமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் என்று சொன்னால் அது படவேடு. அந்த படவேடு கிராமத்தை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா கிராமத்திலேயும் தெய்வம் நிரம்ப இருக்கக்கூடிய ஒரு இடம். அதனாலதான் இந்த இடத்துக்கு எல்லாம் கூட ஒரு ஒரு பேர் இருக்கு. இங்க ஒரு அர்ஜுனாபுரம் ஒரு ஊர் இல்லைங்க, அர்ஜுனாபுரம், ரேணுகாபுரம்னு இருக்கு. இந்த பஞ்சபாண்டவர்கள்லாம் இங்க வந்திருக்காங்க. சந்த வாசல்னு பேரு. இந்த சந்தைக்கு வாசலாக வாயிலாக இருக்கக்கூடியது சந்த வாசல். பெரிய பட்டணமாக இருந்தது படை வீடு. அதனாலதான் அங்க சந்த மேடு அப்படிங்கிறது அங்க. இப்படி எல்லாமே தெய்வத்தினுடைய சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஒரு பூமி என்று சொன்னால் பரசுராம கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான பூமி இந்த படவேடு பூமி. அந்த பூமியிலே அந்த அம்பாளுக்கு விசேஷமாக இருக்கக்கூடிய அந்த மாதத்திலே, ஆடி மாதத்திலே, நாளைய தினம் சிம்ம லக்னத்திலே அம்பாளுக்கு என்ன வாகனம்? சிம்ம வாகனம். அந்த சிம்ம வாகனத்திலே சிம்ம லக்னத்திலே மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது என்று சொன்னால், ஒரு ராஜாவானவர் ஒரு ஆசனத்தை உட்கார்ந்துருப்பாருன்னு சொன்னா சிம்மாசனம் தான் உட்கார்ந்துருப்பார். அந்த மாதிரி இங்கே மகாராணியாக நாமெல்லாம் மக்களாக நமக்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடியவள் முத்துமாரியம்மன். அந்த தாய்க்கு தெரியும் நமக்கு என்ன எப்ப வேணும் அப்படிங்கிறது. அவருடைய அருளினாலே இந்த மகா கும்பாபிஷேகம் நல்ல முறையிலே நாளைய தினம் நடைபெற இருக்கின்றது. குருவாரம், குருவாரம்னாலே ரொம்ப விசேஷம். குரு பார்த்தால் கோடி நன்மை என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்பேற்பட்ட குருவாரத்திலே நாளைய தினம் ஆடி மாதத்திலே மகா கும்பாபிஷேகமானது அம்பாளுக்கு உகந்த மாசம் உகந்த லக்னத்திலே நடைபெற இருக்கின்றது. அதனுடைய ஆரம்பமானது இன்னைக்கு விசேஷம் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா, இன்னைக்கு என்ன விசேஷம்? சங்கடஹர சதுர்த்தி. விநாயகர் பெருமானுக்கு மிகவும் உகந்த ஒரு நாள் என்று சொன்னால் சங்கடஹர சதுர்த்தி. இந்த நாளிலே நாம் எதை துவங்கினாலும் அந்த வேலையை தடங்கள் இல்லாமல் முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள்னு சொன்னா அது விநாயகர் தான். அப்படி கலவு சண்டி விநாயகம்னு சொல்லியிருக்கு. கலியுகத்திலே உடனடியாக நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய தெய்வம் இரண்டு தெய்வம். ஒன்று விநாயகர், மற்றொன்று அம்பாள். அந்த விநாயகர் பெருமானுக்கு இங்கே கூட இருக்கு கைலாச விநாயகர்னு இருக்க அற்புதமான ஒரு பழைய விநாயகர், ஒரு ஏழு எட்டு அடி இருக்கும் உயரம்.
ஒரு பழமையான விநாயகர். அந்த விநாயகருக்கு கைலாச விநாயகர்னே பேர். கைலாய மலை, மலையின் மேல் கைலாசபுரம்னு ஒரு ஊர் இருக்கு. கைலாசபுரம் இருக்கு இல்லை இங்க பக்கத்துல. அந்த கைலாசபுரத்துல கைலாச ஈஸ்வரன் பெரிய திருப்பணிகள்லாம் நடந்து மகா கும்பாபிஷேகம் நடக்கிற தருவாயில் உள்ளது. இது கைலாய மலை போன்ற இந்த இடமானது. அந்த கைலாய மலையிலே சிவபெருமானை நாம் வணங்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல விநாயகரை வணங்கணும். அந்த விநாயகர் பெருமானுக்கு இன்றைய தினம் அற்புதமான பூஜை எல்லாம் நடைபெறும். அப்பேற்பட்ட ஒரு நல்ல நாளிலே புதன்கிழமையிலே ஆரம்பம். பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாளிலே புதன்கிழமையிலே சங்கடஹர சதுர்த்தியிலே கலியுகத்திற்கு உடனடியாக அனுகிரகம் செய்யக்கூடிய கடவுள் முழு முதற் கடவுள் விநாயகர் பெருமான். அந்த விநாயகர் பெருமானுடைய நாளிலே தொடங்கி நாளைய தினம் குருவாரத்திலே முடிந்து நாளைய மறுதினம் முதல் வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு விசேஷம் மண்டலாபிஷேகம். நாளைக்கு கணக்கு கிடையாது. கும்பாபிஷேகம் ஆன மறுநாள் தான் மண்டலாபிஷேக ஆரம்பம். அந்த மண்டலாபிஷேக ஆரம்பமானது வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கும். அப்படி அம்பாள் இங்கே குடிகொண்டு நாம் ஏற்று பூஜை செய்யக்கூடிய பூஜையை அம்பாள் நன்றாக ஏற்றுக்கொள்கின்றாள் என்று சொன்னால் இதெல்லாம் நம்ம ஏற்பாடு பண்ணி பண்ணா நடக்காது. எத்தனம் பிரயத்தனம் தெய்வ எத்தனம்னு சொல்றோம். நம்ம முயற்சி பண்ணலாம், பிரயத்தனம் பண்ணலாம், மிகவும் நன்றாக முயற்சி பண்ணலாம். அந்த தெய்வ எத்தனம் தெய்வ அனுகிரகம் இருந்தால்தான் இந்த மகா கும்பாபிஷேகமானது இந்த அளவுக்கு சிறப்பான முறையிலே ஆகம சாஸ்திர முறைப்படி நடக்கணும். எல்லாமே கும்பாபிஷேகம்ன்றது.